சிவசிவ. திருச்சிற்றம்பலம். உப பாதகச் செயல்கள் யாவை? பாகம் பத்து. இக்கேள்விக்குரிய விடையினை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் முன்னூற்றி பத்தொன்பது மற்றும் முன்னூற்றி இருபது பாடல்களில் அருளியுள்ளார்கள். முதலில் முன்னூற்றி பத்தொன்பதாம் பாடலை காண்போம். இரவாது இருக்கச் செய்யும் மருந்தே எனினும் அதனை இல்லகத்து துறவாது இருந்தார் அனைவரோடும் துய்த்தல் கடனே துயக்கு உற்று பிறர் சொல் பழியும் பேணாதே பெரியோர் தமக்கும் நாணாதே சிறிதும் இரக்கம் செய்யாதே தானே அருந்தும் சிதடனுமே என்பதாகும். இப்பாடலில் வரும் துய்த்தல் என்றால் உண்ணுதல், துயக்கு உற்று என்றால் மனம் மயங்கி, பழி என்றால் இகழ்ச்சி, சிதடன் என்றால் அறிவில்லாதவன் என்று பொருள். இப்பாடலின் பொருளை காண்போம். என்றும் இரவாமல் வாழச் செய்கின்ற மருந்தான அமிர்தமாக இருந்தாலும் அதனை வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் உண்பதே முறை ஆகும். அவ்வாறு செய்யாமல் ஒரு குடும்பத் தலைவன் உணவில் மீது உள்ள ஆசையால் அறிவு மயங்கி பிறர் கூறும் பழிப்புரையை கருதாமலும் பெரியோர்களுக்கு கொடாமல் உண்கின்றோமே என்று வெட்கப்படாமலும் இரக்க உணர்வு இல்லாமலும் தான் ஒருவனாக உண்ணுகிற செயல் உப பாதகச் செயலாகும். இனி அடுத்ததாக முன்னூற்றி இருபதாம் பாடலை காண்போம். எனவே இசைத்த இத்தொகையில் என்னும் இவர்கள் எல்லோரும் முனமே மொழிந்த பாதகத்தில் தனிய உப பாதகமுற்றும் வினையார் இணைவேல் விளியாரும் இவற்றை புரியில் வேறு அல்லார் இனி யாம் முனிவ இதற்கு இணைய பாவ விதமும் இயம்புவமே என்பதாகும். இப்பாடலில் வரும் இசைத்த என்றால் சொன்ன, தொகையில் என்றால் தொகுத்து கூறியதில் என்று பொருள். முனமே என்றால் முன்பே, பாதகம் என்றால் பாவம், உப பாதகம் என்றால் துணை பாதகம், இணை என்றால் இரண்டு, விளியார் என்றால் பெண்கள், இணைய என்றால் நெருங்கிய, பாவ விதம் என்றால் பாவ வகை, இயம்புவம் என்றால் சொல்வோம் என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். என்று இங்கு தொகுத்து கூறப்பட்டவர்கள் எல்லோரும் முன்பு சொன்ன பாவங்களை செய்தவர்களுக்கு அடுத்த நிலையில் உள்ளவர்கள் ஆவர். கூரிய வேல் போன்ற கண்களை உடைய பெண்களும் முதலில் சொன்ன பாவச் செயல்களை செய்தால் அவர்களும் பெரும் பாவிகள் என்றே அழைக்கப்படுவர். அகத்திய முனிவனே, இனி இப்பொழுது உரைத்த துணை பாவங்களுக்கு நெருக்கமான பாவங்களின் வகைகளை சொல்வோம் என்பதாகும். திருச்சிற்றம்பலம்.